Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோய் ஆலுக்காஸில் நான் ஆன்லைனில் ஒரு ரிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும், ஸோ அதோட பில் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நான் வந்து Joyalukkas 50% வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். ஸோ அந்த டிஸ்கவுண்ட் யூஸ் பண்ணி தான் நான் இந்த ரிங்குமே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் ஏற்கனவே வந்து ஜோயாலுக்காஸ் ஷாப்பில் போய் நான் வந்து ஒரு இயரிங் வந்து வாங்கியிருந்தேன். பட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஜோயாலுக்காஸ் அவங்களுடைய ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் வந்து இருக்குது. ஸோ நம்ம அதுலேயுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த 50% ஆஃபர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மார்ச் 9 வரைக்கும் இருக்குது. அதாவது இந்த மந்த் 9 வரைக்கும் இருக்குது. ஸோ யாருக்காவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற பிளான் இருந்துச்சு அப்படின்னா பண்ணுங்கள். இந்த ரிங் நான் என்றைக்கு ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா February 15. So அன்றைக்கி தான் நான் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு டெலிவரி அவங்க பண்ண டைம் பார்த்தீங்க அப்படின்னா February 28 தான் எனக்கு வந்து அவங்க வந்து டிஸ்பேச் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் தான் எனக்கு, அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் 3. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு வந்து கையில் வந்து இது கிடச்சிது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதோட பேக்கேஜ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ பபுள் ரேப் பண்ணி தான் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதே போல் இந்த சுருக்கு பையுமே ரொம்ப பார்க்க நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருந்தது. ஸோ இதுதான் நான் வாங்கின ரிங்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா ப்ரீஷியஸ் ஸ்டோன். ஸோ இந்த ஸ்டோன் பார்த்திங்கன்னா எம்ரால். ஸோ மோதகக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டோன் தான் இது. So emerald stone. So எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே இந்த நவரத்ன கற்கள் வச்சு அந்த மாதிரியான ரிங் வாங்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்பவே ஆசை. பட் நான் அதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 40,000 50 அந்த மாதிரியான ப்ரைஸில் தான் இருந்துச்சு. பட் இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் ஸ்டோன் தான். பார்க்கவே நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. அதே போல் எனக்கு க்ரீன் கலர் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் அந்த க்ரீன் கலரில் வச்சு நான் அந்த ரிங் வந்து பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ அதனால தான் நான் வந்து இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதே போல் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நமக்கு வந்து 916 ஹால்மார்க். ஸோ எல்லாமே எல்லா இதுவுமே வந்து அதில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க ரிங்கில். ஸோ உங்களுக்கு தெரியும், அதில் பார்த்தீங்கனாலே தெரியும். அதே போல் நமக்கு வந்து அவங்க ஷாப்போட நேமுமே அதில் வந்து கரெக்டாக வந்து அதில் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா 2 கிராம் 10 மில்லிகிராம் வந்து இருந்துச்சு. பட் வந்து நல்ல ஸ்டெடியாகவே இருந்துச்சு. நமக்கு வந்து ரெகுலர் வேர்க்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா ஸ்டெடியாக இருந்துச்சு. பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ரீஷியஸ் ஸ்டோன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ப்ரீஷியஸ் ஸ்டோன் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய மாடல்ஸ்லலாம் இருந்துச்சு. அதாவது ரெட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சது, ஸோ அந்த மாதிரி ரூபி ஸ்டோன் அந்த மாதிரிலாம் நிறைய மாடல்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
பட் என்னுடைய ஃபிங்கர் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அதில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இல்லை. ஸோ இது ப்ரீஷியஸ் ஸ்டோனில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரிங் மட்டும்தான் என்னுடைய கைக்கு ஏற்ற மாதிரி என்னோடய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு அதுவும் இல்லாமல் க்ரீன் கலர் வந்து பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். அந்த சாரீஸுமே பார்த்திங்கன்னா நிறைய க்ரீன் கலர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இந்த க்ரீனே வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்து. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, க்யூட்டாக இருந்தது. ஸோ அதே போல் டெய்லி வேர்க்கு கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ண ரிங். இந்த ரிங் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் என்னோடய வீடியோவில் என்னோடய ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு என்னோடய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம இப்போ வந்து பில் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பில் டீட்டெயில்ஸுமே வந்து நல்லா கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டோனோட ப்ரைஸ், அதுக்கப்புறம் வேஸ்டேஜ் எவ்வளோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நல்லா கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆர்டர் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட் வந்து 7990 ரூபா இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா 7890 ரூபாய்க்கு வந்துடுச்சு. ஸோ அதை வச்சு தான் எனக்கு வந்து பில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கிராமோட ரேட் பார்த்தீங்கன்னா 7890 ரூபா அந்த மாதிரியான ரேட்டில் இருக்குது. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்த ரிங்கோட வெயிட் பார்த்தீங்கன்னா 2 கிராம் 70 மில்லிகிராம்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நெட், அதாவது அந்த ஸ்டோனோட வெயிட் வந்து லெஸ் பண்ணி எனக்கு நெட் வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 2 கிராம் 10 மில்லிகிராம் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஸ்டோனுக்குமே வந்து தனி ப்ரைஸ் தான் போட்டிருக்காங்க, ஏன்னா அது வந்து ப்ரீஷியஸ் ஸ்டோன் அப்படிங்கிறதுனால. கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 15,858 ரூபாய். அதாவது அந்த 2 கிராமுக்கும் 10 மில்லி கிராமுக்கும் சேர்த்து 15,858 ரூபாய் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 2216 ரூபாய் வந்து வேஸ்டேஜ். நமக்கு வந்து இதில் வந்து 50% வந்து டிஸ்கவுண்ட், அதாவது மொத்தமாக பார்த்திங்கன்னா 4000 சம்திங் வருது, 4400 சம்திங் வருது. ஸோ அதில் வந்து பாதி தான் நமக்கு வந்து வேஸ்டேஜில் வரும். 2216 ரூபாய் வேஸ்டேஜாக வருது. ஸோ அடுத்தது நமக்கு ஸ்டோன் வேல்யூ, ஸ்டோனோட அமௌண்ட் மட்டுமே 540 ரூபாய் ஸ்டோனோட ப்ரைஸாக இருக்குது.
ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட்டாக 18,615 ரூபா வருது. ஸோ மொத்த அமௌண்ட்டும். ஸோ ப்ளஸ் ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா 558 ரூபா ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 19,174 ரூபா அமௌண்ட் வருது. ஸோ ஆன்லைனில் நான் வந்து ஆர்டர் பண்ணதுனால நான் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,094 ரூபா வந்து பே பண்ணியிருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ரிங்கோட வெயிட் வந்து அதில் வந்து 2 கிராம் 84 மில்லி கிராம் வந்து இருந்துச்சு. பட் எனக்கு அனுப்பியிருக்கிறது பார்த்திங்கன்னா 2 கிராம் 10 மில்லி கிராம் தான். இந்த ரிங் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ண பிறகு தான் அவங்க மேனுஃபேக்சரிங்கை பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்க அதிலே வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க, நமக்கு வந்து ஒரு வேளை அதிகமாகவும் செய்யலாம் கூடவும் செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து இதில் வந்து எனக்கு கம்மியானனால எனக்கு வந்து இமெயில் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வந்து இவ்வளோ தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து இதுக்குள்ளே எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து 4 to 5 டேஸில் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு எனக்கு வந்து மெயில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பயப்பட வேண்டாம். எனக்கு வந்து ஷார்ட்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 920 ரூபா வந்து ஷார்ட்டேஜ் ஆச்சு. ஸோ அந்த அமௌண்ட் வந்து ஒரு 2-3 நாளில் வந்து கண்டிப்பாக வந்து வந்துடும். ஸோ இதுதான் வந்து இதோட பில் டீட்டெயில். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நான் வாங்கின ரிங்கு. இந்த ரிங் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மார்ச் 9 வரைக்கும் 50% வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ யாருக்காவது வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.